முப்பத்தி மூணு வருஷம் ஒரு உச்ச நடிகர் விஜய் அவர்கள் வந்து சினிமா விட்டு போகிறப்ப அவரை சென்ட் ஆஃப் பண்ணணும், சரிங்களா? அதை விட்டு அவர் படம் இப்போ ரிலீஸ் அப்போ அவரை போட்டு ஒரு கூட வழி பண்ணுறாங்க. நடிகராக உங்களோட கருத்து என்ன?
அவர் கூட நடிச்சிருக்கீங்களா?
அது நான் இது என்ன சொல்கிறது, நம்ம உண்மையாகவே அது விஜய் சார் வந்து இவ்வளோ காலங்கள் வந்து சினிமாவில் நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணார். அவர் டான்ஸு மக்களை எல்லாத்தையுமே ரசிக்க வச்சார். லாஸ்ட்டு படம் வந்து பண்ணது ப இதான் என்னுடைய லாஸ்ட்டு படங்கிறப்ப எனக்கே உண்மையாகவே ஒரு வருத்தமாக இருந்தது. ஒரு நல்ல கலைஞர், ஒரு மக்களை ஒரு நாள் சந்தோஷப்படுத்தின ஒரு கலைஞர் வந்து நம்ம இனிமேல் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து நான் எனக்கும் ஷாக்கிங்கான ஒரு விஷயந்தான், வருத்தம் தான். ஏன்னா இன்றைக்கி பசங்கள்லேருந்து எல்லாருமே அவரோட என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது சினிமாவுக்கு கொஞ்சம் ஃபீலான ஒரு விஷயம் தான். என்னென்னா வயசாகி போகிறது வேறு, டக்குன்னு நான் இனிமேல் நடிக்கவே மாட்டேங்கிறது வந்து வருத்தமான விஷயம். திரும்ப நடிக்க வந்தால் உங்களை என்ஜாய் பண்ண நிறைய பேர் இருக்காங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் முக்கியமான ஒரு இன்றைக்கி காலகட்டத்தில் டக்குன்னு ஒரு இழப்பு மாதிரி தான் விஜய் சார்.
ஆனால் jananayagan படமும் சரி, பராசக்தியும் சரி, சென்சாரில் ரொம்ப சிக்கி பொங்கல் வருமா வராதான்னு இப்போ பராசக்தி வருது. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்சார் உங்கள் படங்கள்லாம் சிக்கியிருக்கா? சென்சாரில் எப்படி இருக்குது? அந்த நடைமுறையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சென்சார் வந்து இந்த படத்தை பற்றி அது நமக்கு தெரியாதுங்க, அது அவங்க முடிவெடுக்கிறது.
நீங்களாம் இன்னும் மாட்டினதில்ல.
இல்லை இல்லை சென்சாரை பொறுத்த வரைக்கும் கட்டு கொடுக்கலாம், இல்லை மியூட் பண்ணலாம், ஏதோ ஒன்று கொடுத்துட்டு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதை விடாமல் பதிலே சொல்லாமல் பத்து நாள் இழுத்தடிக்கிறது, அதன் பிறகு கேஸுக்கு போகிறது, இதெல்லாம் சரின்னு சொல்கிறீங்களா? கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு சொல்கிறீங்களா?
சார் உள்ளே என்ன நடக்குதுன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியாது. ஏன்னா ஒருவேளை இவங்க கரெக்டாக அனுப்பிச்சாங்களான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை அதை கட் பண்ணி அனுப்பாமல் கூட இருந்திருக்கலாம். உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அது கண்டிப்பாக இது நான் பேசக்கூடிய விஷயம் கிடையாது. பட் வந்து வந்திருந்தால் இன்றைக்கி மக்களுக்கு வந்து பொங்கல் பெருசாக இருந்திருக்கும். jananayagan படமாக இருக்கட்டும், பராசக்தியும் வருது. jananayagan லேட்டாகவும் தெரிஞ்சிருந்தால் இன்னும் ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆகிருக்கும். அது ஒரு மிஸ்ஸிங் தான். எல்லாருமே jananayagan வருதுங்கிறதுனால தான் பொங்கலுக்கு நிறைய படங்கள் வந்து பின்னாடி போனாங்க. இப்போ jananayagan வரலன்னா இன்னொரு சூர்யா படம் ரிலீஸ் ஆகிருக்கலாம், கார்த்திக் படம் ரிலீஸ் ஆகிருக்கலாம், தேட்டர் இன்னும் ஃபுல் பண்ணிருக்கலாம். டக்குன்னு ப்ரொமோஷன் டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ பராசக்தி மட்டும்தான் வருது. அது ஒரு வருத்தமான ஒரு விஷயம் தான். ஒரே படம் தான் வருதுங்கிறப்ப ஒரு நாலு படம், ஒரு நாலு ப்ரொடியூசர்ஸ் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. இந்த ஒரு பத்து நாள் கலெக்ஷன் இருக்குது, அது எடுத்திருப்பாங்க. அது மிஸ்ஸிங் தான். ஒரு இந்த தொழிலுக்கு ஒரு இழப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு jananayagan ஒரு பெரிய பட்ஜெட்டு, அவ்வளோ பேர் வேலை பார்த்துருக்காங்க, கண்டிப்பாக ஒரு பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க.
இது உங்கள்
அது மிஸ் ஆகுதுங்கிறப்ப வருத்தமான ஒரு விஷயம்.
உங்கள் நண்பர் அஜித் சார் கொஞ்ச நாள் மூ பல மாதமாயிட்டு படமே நடிக்கல, கார் ஓட்டிகிட்டே இருக்கார். நாங்கள் எவ்வளோ நாளாக கார் ஓட்டுறதை பார்க்க முடியும்? அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
அது உண்மை நீங்கள் சொல்கிறது தான் சார். கார் ஓட்டுறது நானும் பார்க்குறது இல்லை.
ம்.
தயவு செஞ்சு நடிக்க வாங்க. ஏன்னா காரும் கொஞ்ச நாள் தான் ஓட்ட முடியும், நடிக்கிறதும் கொஞ்ச நாள் தான் நடிக்க முடியும். ஒரு வயசு வரைக்கும் தான் ஹீரோவாகவும் நடிக்க முடியும். அதனால் வயசு இருக்கிற போதே ஹீரோவாக நடிக்கிறது நல்லது. இன்னும் அஜித் சார் கொஞ்சம் நல்லா லீடாக இன்னும் ரொம்ப நாள் பண்ணலாம். டக்குனு அந்த பக்கம் போயிட்டாருன்னா ஒரு ஏன்னா இப்போ ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சு இல்லை. அடுத்து படங்கள் நம்ம தொழிலை மிஸ் பண்ணுறோன்னு தான் நான் நினைக்கிறேன்.